மகர ராசிக்கு ராகு கேது பெயர்ச்சி என்ன மாதிரியான விளைவுகளை தரும் அப்படின்னா, பொருளாதார சிக்கலை ஏற்படுத்தும். பொருளாதார ஆசையை யாரோ ஒருத்தர் தூண்டுவாங்க. இல்லைன்னா பொருளாதாரத்தை நிறைய இப்போ ஏழரை சனி நீங்கள் தாண்டி வந்திருக்கிறனால பொருளாதார தேவை இயல்பாகவே உங்கள் வயதுக்கு தகுந்த மாதிரி, உங்கள் குடும்ப சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அதிகமான பொருளாதார தேவை உங்களுக்கு இப்போது அதிகமாக கட்டாயமாக இருக்கும். அதனால் பொருளாதார சம்பந்தமான விஷயத்தை வீட்டுக்குள்ளே நீங்கள் பேசும்போது சின்ன சின்ன சச்சரவுகள், மனக்கசப்புகள் குடும்பத்தில் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். சில பேருக்கு தொழிலை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்காக சில தொழில்நுட்பங்களை கற்றுக்கிறது, சில டெக்னிக்கலாக டெவலப் பண்ணுறது, இடம் மாற்றுறதுங்கிற விஷயத்தில் தொழில் சம்பந்தமான விஷயத்தில் முதலீட்டில் அதிக பணம் தேவைப்பட்டு கடன் ஆகக்கூடிய சூழ்நிலையில் அதிக வட்டிக்கு வாங்கக்கூடிய சூழ்நிலையில் போய் மாட்டிக்குவாங்க. அந்த மாதிரி விஷயங்களை தூண்டும். உங்கள் தசாபுத்தி நல்லா இருந்தால் செய்யுங்க. உங்கள் தசாபுத்தி சரியில்லை அப்படின்னா இந்த காலகட்டத்தில் பொருளாதார முதலீடு சம்பந்தமானது, இன்னொருத்தரை நம்பி காசை கொடுத்து உடனே பொருளாதாரம் பண்ணிடுறது, பிரச்சனையை ஓவர் நைட்டில் தீர்க்கணும்னு நினைக்கிறது. ஏன்னா ஏழரை சனியில் நிறைய காயங்கள் நமக்கு பொருளாதார ரீதியாக அவமானப்படுறது, இன்னொருத்தர்கிட்ட போய் நிற்கிறது அப்படிங்கிற நிறைய சூழ்நிலைகள் இருந்திருக்கும். அதை ஓவர் கம் பண்ணணும்னு நம்ம வேகமாக செயல்படும் பொழுது எச்ச போய் இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களை ஒரு கடினமான ஒரு சூழ்நிலையில் குடும்பத்துலேயும் சரி தொழில்லையும் சரி ஒரு சிக்கலில் மாட்டி விட்டுரும். இந்த விஷயத்தில் கொஞ்சம் அவசரப்படாமல் இருந்தீங்கன்னாவே இந்த காலம் கூட உங்களுக்கு ஒரு நல்ல காலம்தான். இங்கே பாருங்கள், பொருளாதார ரீதியாக குடும்ப ரீதியாக அந்த பேச்சால் எவ்வளவு சச்சரவுகள் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலையும் கிரகங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கும். பெருசாக பாதிக்கப்பட்டுற மாட்டீங்க. இப்போ இந்த சமயத்தில் அஷ்டமாதிபதி பாதகாதிபதி எல்லாம் சேர்க்கையாகி எங்கேயாவது தசாபுத்தி நடத்தினாதான் சிக்கலே அதிகமாகுமே ஒழிய மற்ற தசாபுத்திகளில் பெரிய பாதிப்பு கண்டிப்பாக இருக்காது. சில பேருக்கு நிறைய பொருளாதார தடை ஆரம்பத்தில் ஏற்படும். பின்னாடி பொருளாதாரம் வரும், அதுக்கு தகுந்த செலவும் உங்களுக்கு தொடர்ந்து ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அதனால் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் இந்த காலகட்டத்தில் வாக்கு கொடுக்கறது, ஒரு ஒரு செக்கு கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப பண விஷயத்தில் கவனமாக இருங்க. ஏற்கனவே தாண்டி வந்த காலம் உங்களுக்கு ஒரு அனுபவம்னு நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்குங்க. பயப்பட வேண்டியதில்லை, எல்லாத்தையும் சமாளிச்சிருவீங்க. கண்டிப்பாக பொருளாதாரம் நிச்சயம் உங்களுக்கு வரும். உடனே பிரச்சனைகளை தீர்க்கணும்னு யாரோ ஒருத்தர் உங்களை தூண்டி விடுவாங்க. அந்த விஷயத்தில் மட்டும் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தில் சொத்துக்கள், வண்டி வாகனம்னு சின்ன சின்ன தொந்தரவுகள், அதை மாற்றுறது, அதை பராமரிக்கிறதுன்னு நிறைய செலவுகள் வந்து இந்த டைமில் கொஞ்சம் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். சரி, இந்த காலகட்டத்தை எப்படி தெய்வ அனுகிரகத்தோட பெரியவங்க ஆசீர்வாதத்தோட நம்ம எப்படி சமாளிக்கிறது அப்படின்னா, நல்ல ஒரு பெருமாள் கோவிலை தேர்ந்தெடுத்துக்குங்க. ஸ்ரீரங்கம் மாதிரி, ஒப்பிலியப்பர் மாதிரி ஒரு நல்ல ஒரு நல்ல பூஜைகள் தொடர்ந்து நடக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு புராதனமான ஒரு பெருமாள் கோயிலை தேர்ந்தெடுத்துக்குங்க. உங்கள் ஊருக்கு பக்கத்துலேயோ உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயோ ஒரு புதன்கிழமை அன்னைக்கோ அல்லது ஒரு சனிக்கிழமை அன்னைக்கோ அங்கே வெளியில் உட்கார்ந்துருக்கிறவங்களுக்கு இட்லியும் உளுந்த வடையும் தானமாக கொடுங்க. ஒரு ரெண்டு மூணு வாரம் அல்லது மாதம் ஒரு முறை. உங்கள் வார்த்தைகளில் இருக்கிற தவறான விஷயங்கள், பொருளாதாரத்தை தப்பாக கையாளுறது, பேராசை தூண்டுறது, இதெல்லாம் அந்த தப்பான சூழ்நிலைகள்லாம் அந்த மனப்பதிவுகளில் உங்களுக்கு இருந்த அந்த எண்ணங்கள் தூண்டப்படுறதெல்லாம் இந்த தர்மத்தின் மூலமாகவும் அந்த பெருமாளுடைய பெரும் கருணையின் மூலமாகவும் அந்த எண்ண மாற்றம் ஏற்பட்டு நீங்கள் பெரிய சிக்கலில் மாட்டிக்காமல் இந்த காலகட்டத்தில் ஏழரையும் இப்போ தான் முடிஞ்சிருக்கு. எப்படி தலை தப்பிச்சதுன்னு இந்த சூழ்நிலையிலிருந்து நீங்கள் பெருமாளுடைய அனுகிரகத்தால் நிச்சயமாக வெளியில் வந்துடுவீங்க.